வணக்க நண்பர்களே, எனது நீதிமன்றத்தில் எத்தனையோ வழக்குகள் வந்திருக்கின்றன. அதில் ஒரு வழக்கு என்னை மிகவும் உணர்ச்சி வசப்பட வைத்தது. என் எதிரே பரிதாபமே உருவெடுத்து வந்தது போல ஒரு நடுத்தர வயது பெண் நின்று கொண்டிருந்தார். வழக்கு தொடுத்தவரும் அவரே. ஐயா, எங்களுக்கு ஒரே மகள். என் வீட்டுக்காரருக்கு கை கால் வராது. நான் நாலைந்து வீட்டில் வீட்டு வேலை செய்து அதில் வரும் சம்பாத்தியத்தில்தான் கணவரையும் மகளையும் காப்பாற்றி வந்தேன், வருகின்றேன். மகளை கஷ்டம் தெரியாமல் வளர்த்தேன். பலரது கால்களில் விழுந்து நல்ல பள்ளியில் படிக்க வைத்தேன். வேலையும் வேலை செய்யும் வீட்டில் நல்ல உணவு கொடுத்தால் அதை சாப்பிடாமல் மகளுக்கு கொண்டு வந்து கொடுத்து அவள் சாப்பிட்டு சந்தோஷப்படுவதை பார்த்து மகிழ்வேன். அதே போல யார் யாரிடமோ கெஞ்சி வேலையும் வாங்கி கொடுத்தேன். அவள் இப்பொழுது சம்பாதிக்க ஆரம்பித்து விட்டாள். இனி எங்கள் கஷ்டம் எல்லாம் போய்விடும், அவள் எங்களை பார்த்து கொள்வாள் என்று நினைத்தபோது திடீரென ஒரு நாள் அவள் காணாமல் போய்விட்டாள். அவளை அவளது விருப்பமின்றி யாரோ மயக்கும் வார்த்தை கூறி கடத்தி போயிருப்பதாக சந்தேகப்படுகின்றேன். ஆகவே எப்படியாவது என் மகளை கண்டுபிடித்து சேர்த்து வைக்க வேண்டும் என்று கேட்டிருந்தார். நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி அவரது மகள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். மிக அலட்சியமாக நின்றிருந்த அந்த இளம்பெண், யாரும் என்னை கடத்தவில்லை, நான் மேஜரான பெண், எனக்கு பிடித்தவருடன் வாழ்வதற்காக நானேதான் விரும்பி சென்றேன் என்றாள். நல்ல ஆங்கிலத்தில் பேசிய அந்த பெண்ணிடம் சம்பாதிக்கும் தோரணையும் இருந்தது. சரிம்மா, அதற்காக உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வைத்து ஆளாக்கிவிட்ட பெற்றோரிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அம்போன்னு விட்டு விட்டு போயிட்டியே, இது என்ன நியாயம் என்று கேட்டேன். அந்த இளம் பெண்ணிடம் இருந்து பதில் ஏதும் இல்லை. இதற்கு மேல் சட்டத்திலும் இடமில்லை. ஆனால் என் மனம் கேட்கவில்லை. இது சினிமாவில் வரும் நீதிமன்றம் அல்ல, நிஜமான நீதிமன்றம். எனவே உறவுகளுக்கும் உணர்வுகளுக்கும் இங்கே முக்கியத்துவம் உண்டு. எல்லாமே எந்திரத்தனமாக நடந்து விடாது. ஏதாவது ஒரு திருப்பம் நடக்கும் என்று நினைத்து, சரிம்மா, உன்னை ஒன்றும் சொல்லல, உன் கூட உன் அம்மா கொஞ்ச நேரம் பேச வேண்டும் என்கின்றார். கொஞ்ச நேரம் பேசிவிட்டு வாருங்கள் என்றேன். இருவரும் பேசும்பொழுது அந்த தாயின் பாசம் மகளின் அடிமனதை நிச்சயம் தொடும். பழசை நினைத்து பார்ப்பாள். கொஞ்சமாவது பாசத்தோடு ஏதாவது செய்ய முற்படுவாள் என்பது என் எண்ணம். ஆனால் அவர்கள் பேசி முடித்து வந்தபோது நான் நினைத்தது போல எதுவுமே நடக்கவில்லை. ஐயா, உங்களுக்கு உங்களுக்கு எல்லாம் நிறைய சிரமம் கொடுத்துட்டேன். என் மகள் அவளது விருப்பப்படி விரும்பினவங்க கூடவே இருக்கட்டும், அவ சந்தோஷமா இருந்தா சரி என்று இரண்டே வார்த்தையில் சொல்லிவிட்டு, ஒரே ஒரு வேண்டுகோள் தான்யா, இவன் மேலே இவங்க அப்பனுக்கு கொள்ள உசுறு, மகளை பார்ப்பதற்காக வந்திருக்காரு, அந்த மனுஷங்கிட்டையாவது ஒரு வார்த்தை சொல்லிட்டு போக சொல்லுங்க ஐயா என்றார். எங்கம்மா உன் வீட்டுக்காரர் என்று கேட்டேன். அந்த அம்மா கை காட்டிய இடத்தில் ஒருவர் சுவரோடு சுவராக சாத்தி வைக்கப்பட்ட நிலையில் இருந்தார். அவருக்கு கை கால் வராது என்பதால் தூக்கி கொண்டு வந்து சுவற்றில் சாத்தி வைத்துள்ளனர். கோர்ட்டில் நடப்பதையெல்லாம் பார்த்து அவரது கண்களில் இருந்து தாரத்தாரையாக கண்ணீர் கொட்டி கொண்டு இருந்தது. அந்த அன்பு மகளை நோக்கி என்ன செய்ய போகிறாள் என்பது போல பார்த்தேன். அந்த பெண்ணோ இதையெல்லாம் துளியும் கண்டு கொள்ளாமல் நான் கிளம்பலாமா என்று கேட்டுவிட்டு வெளியே காருடன் காத்திருந்த த காதலன் கணவனுடன் சிட்டாக பறந்து சென்று விட்டாள். சரிங்கய்யா, நாங்கள் புறப்படுறோம் என்ற அந்த பெண்ணின் தாயாரிடம் ஊருக்கு எப்படி போவீங்க என்று கேட்டபோது, சொந்த ஊருக்கு போக எப்படியும் நாற்பது ரூபாய் தேவைப்படும், பஸ் ஸ்டாண்டு போய் பிச்சை எடுப்பேங்க ஐயா, கூடுதலாக கிடைச்சா ரெண்டு பேரும் சாப்பிடுவோம் ஐயா, அப்புறம் ஊருக்கு போயிட்டா வீட்டு வேலை செய்கிற இடத்துல உதவி கிடைச்சிடும், பிழைச்சிக்குவோம் ஐயா என்றார். நீதிமன்றத்தில் இருந்த அத்தனை பேருக்கும் தூக்கி வாரி போட்டது. இந்தாம்மா, நீ பிச்சை எடுக்க வேணாம், என்னோட அன்பளிப்பா ஏத்துக்குங்க என்று சொல்லி பையில் இருந்த ஆயிரம் ரூபாயை எடுத்து கொடுத்தேன். நான் கொடுத்ததை பார்த்த நீதிமன்றத்தில் இருந்த வழக்கறிஞர்கள், ஊழியர்கள், பார் பார்வையாளர்கள் என்று ஆளாளுக்கு கொடுத்ததில் நாற்பதாயிரம் ரூபாய் சேர்ந்தது. அதை அந்த அம்மாவிடம் கொடுத்து, உங்கள் கவலைக்கு இது மருந்தல்ல, ஊருக்கு போவதற்கான சிறு தீர்வுதான் என்று சொல்லி கொடுத்தேன். பெற்றோர்களை புரிந்து கொள்ளாத இப்படிப்பட்ட பிள்ளைகளும் இருக்கிறார்களே என்று அன்று முழுவதும் மனம் வேதனைப்பட்டது. பிள்ளைகளுக்கு அறிவை கொடுப்பதை விட அன்பை கொடுப்பது முக்கியம் என்பதை உணருங்கள் என்ற வேண்டுகோளுடன் முன்னாள் நீதிபதியான ச. நாகமுத்து தனது உருக்கமான பேச்சை முடித்தார். இந்த ஒரு சம்பவத்தின் மூலிமா நம்ம ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும். பெத்த மனசு பித்து, புள்ள மனசு கல் அப்படின்னு ஒரு பழமொழியை சொல்லுவாங்க. அந்த பழமொழிக்கு தகுந்த மாதிரி தான் இங்கே ஒரு சம்பவமும் நடந்திருக்கு. ஒரு பெற்றோர் வந்து தன் பிள்ளையை பெத்தெடுத்து வளர்த்து அவங்கள வந்து படிக்க வச்சு ஒரு நல்ல வேலை வாங்கி கொடுத்து அவங்கள சம்பாதிக்க வைக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஏன்னா வந்து தான் பட்ட கஷ்டத்தை தன் பிள்ளைகளும் படக்கூடாது, அவங்க வந்து வெயிலையும் மேலே மழையிலையும் கஷ்டப்படக்கூடாது, அவங்க வந்து ஒரு நிழல் வாட்டமாக ஃபேன் காற்றுல உட்காந்து வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளைகளுக்கு வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு அரை வயிறும் கால் வயிறுமா வந்து சாப்பிட்டு அந்த பிள்ளைகளை அவ்வளோ கஷ்டப்பட்டு முன்னேற்றுறாங்க. ஆனால் அந்த பிள்ளைகள் வந்து அவங்க சம்பாதிக்க ஆரம்பித்ததும் அவங்க கையில் காசு பணம் வந்ததுமே வந்து பெற்றோர்களை நடு வீதியில் விட்டுட்டு போயிடுறாங்க. இந்த பாவங்களுக்கு எந்த கோவில்லையும் எந்த புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு பரிகாரம் தேடினாலும் நிச்சயம் கிடைக்க போகிறதே இல்லை. ஏன்னா பெற்றோர்கள் தான் முக்கியமானவங்க. அதனால் நீதிபதியான ச. நாகமுத்து என்ன சொல்கிறாருன்னா, பிள்ளைகளுக்கு பெற்றோர்கள் வந்து படிப்பை படிப்பை தரதை விட நல்ல அன்பை கொடுங்க. நல்ல அன்பு இருந்தால் மட்டும்தான் பிள்ளைகள் உங்களை தவிக்க விட்டுட்டு போக மாட்டாங்க அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.